கை தட்டல சந்தோஷம், மனசு ரொம்ப திருப்பதி, மனசு திருப்தி.
சரி, திருப்தி,
அதனால கை தட்டுறவங்க மட்டும் ஆளுக்கு பத்து ரூபா கொடுக்க பார்க்கலாம்.
சரி, என்ன இங்க வா. ஏன்னா கை தட்டினது யாரு?
ஆ
ஜனங்க.
ஆமா. ஆ
இந்த கோமாளி கை தட்டினா காசு கேப்பா அப்படின்னு தெரிஞ்சுதான் இந்த செல்லுல யூடியூப்ல பாரு, முன்னாடியே வீடியோ ஓடுது பாரு.
எப்படி? ஆமா.
வீடியோ எடுத்து எடுத்து dhanam videos யூடியூப்ல போட்டுறாங்க.
ஆ ஆ
அந்த யூடியூப்ல பார்த்துட்டு இந்த கோமாளி கை தட்டினா காசு கேக்குற அப்படின்னு தெரிஞ்சுதான் நிறைய பேர் கை தட்டல.
ஆ ஓஹோ. ஆ ஆ
ஆமா, ஒரு மாற்றத்துக்கு என்ன பண்றீங்க? கை தட்டினவங்களை தேடி பிடிச்சி ஆளுக்கு பத்து பத்து ரூபா நீங்க கொடுங்க.
ஆ ஆ
அப்பதான் கை தட்டாதவங்களும் கை தட்டுவாங்க.
இது நல்லா இருக்குதே. சரி கொடுத்துடலாம்.
எடுத்து கொடு.
ஒரு ஆயிரம் ரூபாய் சில்லறை கொடு.
ஓய், ஆயிரம் ரூபாயா? காசு இல்லப்பா, காசு இல்ல.
ஆ என்ன வெங்காயத்தை நீ சொன்ன?
ஓய், பேங்க்ல பேங்க்ல போட்டேன்.
ஆ நானும் கோவிந்தா பேங்கில் போட்டுருக்கிறேன்.
கோவிந்தா பேங்க்னு பேங்க் இருக்குதா?
ஆமாம்.
சரி பரவாயில்ல.
சரி பரவாயில்லப்பா, சந்தோஷம்.
ஆமா. ஆ.